உலகின் ஒளி நானே, என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார், வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார். பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம். அங்கேரி புனித எலிசபெத் துறவி நினைவு. மறையுரை சிந்தனை. இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன், வார்த்தை ஒன்று பேசவே வரங்கள் எல்லாம் கூடுமே என்ற பாடல் வரிகள் நம்மை தியானிக்க அழைக்கின்றது. இயேசு எரிகோவை நெருங்கி வந்தபோது பார்வையற்ற ஒருவர் இயேசுவை பார்த்து, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று உரக்க கத்துகிறார். இயேசுவின் இரக்கம் பார்வையற்றவரின் வார்த்தையிலிருந்த நம்பிக்கையினால் அவரை குணப்படுத்தியது. ஆம், இறைவன் எப்போதும் நமது தேவைகளுக்கே முன்னுரிமை கொடுக்கிறார், நமது பேராசைகளுக்கு அல்ல. ஆகவே நமது விசுவாச பயணத்தை இறைவனில் ஆழப்படுத்துவோம். இறை இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம்.